வணக்கம், வாழ்க வளமுடன் ஆனந்தராஜ் ஐயா. உடற்பயிற்சி என்பது வெளியுறுப்புகளுக்கு தானே, உடற்பயிற்சியால் உள்ளுறுப்புகளை பராமரிக்க முடியுமா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
உடற்பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது அதில் நிறைய வகைகள் இருந்தாலும் பெரும்பாலும் நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய மாற்றங்களை ஏற்படுத்துகிற பயிற்சிகளை தான் உடற்பயிற்சின்னு நம்பி நிறைய பேர் செய்கிறாங்க. ஆனால் சில வகை பயிற்சிகள் தான் உடலின் உள்ளுறுப்புகளின் இயக்க மண்டலங்களை சீராக்கும் விதத்தில் செயல்படுது. உதாரணமாக நம்ம விடக்கூடிய மூச்சு காற்றையே பல விதங்களில் பயிற்சி முறையாக செய்யும்போது நிறைய மாற்றங்கள் உடலின் உள்ளே இருக்கிற நுரையீரல், இதயம், மூளை என தொடங்கி பல உள்ளுறுப்புகளை சீராக இயங்க வைக்க முடியும். நம்ம உடலுக்காக செய்யக்கூடிய பயிற்சிகள் இப்படி தான். அதாவது உடலின் வெளியுறுப்புகள், உள்ளுறுப்புகள் இரண்டுக்குமே பலன் தருவதாகத்தான் இருக்கணும். அப்படிப்பட்ட பலன்களை தரக்கூடியது தான் யோக பயிற்சிகள். தொடர்ந்து யோக பயிற்சிகள் செய்கிறவங்களுக்கும் மற்ற உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலனை ஒப்பிட்டு செய்யப்பட்ட நிறைய ஆராய்ச்சிகள் சமீப காலத்தில் யோக பயிற்சிகளோட முக்கியத்துவத்தை உலக அளவில் உணர செய்து வர்றதையும் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். வளர்ந்த நாடான அமெரிக்காவின் அரசாங்க செய்தி தகவல் துறையின் சமீபத்திய புள்ளி விவரம் சொல்லுது, அந்த நாட்டு மக்களில் 6 பேரில் ஒருத்தர் யோக பயிற்சிகளில் ஈடுபாட்டோடு இருக்கிறதாகவும், அதிலும் இளம் வயதினர் சொல்லும்போது 18 வயசுலேருந்து 44 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவங்க தான் சதவிகித அடிப்படையில் நடுத்தர அல்லது அதிக வயதானவர்களை விட கூடுதல் ஈடுபாட்டோடு இருக்காங்களாம். யோகாசனங்கள் அப்படின்னு சொல்லும்போது நூற்றுக்கணக்கான ஆசனங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் பலனை கொடுக்கறதா இருக்கிறதுனால நம்ம தேவைக்கு ஏற்றபடி ஆசனங்களை தேர்ந்தெடுத்து செய்து நமக்கு தேவையான பலன்களை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த பலவிதமான ஆசனங்களை எதை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு குழப்பம் இருக்கிறவங்க நம்ம குரு வேதாத்ரி மகரிஷி எல்லா மக்களுக்கும் எல்லா வாழ்க்கை முறைக்கும் ஏற்ற விதத்தில் பொதுமைப்படுத்தி முழு பலன்களையும் தர்ற விதத்தில் அமைச்சு கொடுத்திருக்கக்கூடிய எளிய முறை உடற்பயிற்சியை முறையாக கற்றுக்கிட்டு தொடர்ந்து செய்துட்டு வந்தாலே போதும்.
இதில் உடலின் எல்லா பாகங்களுக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய சீரான அசைவு பயிற்சிகள் உடலின் அடிப்படை ஓட்டங்களான காற்று, இரத்த, வெப்ப ஓட்டங்களில் சீராக்கிறதுல தொடங்கி உடலுக்கே அடிப்படையாக இருக்கக்கூடிய அணுக்களோட அடுக்கு முறையை ஒழுங்குபடுத்துகிற வேலை வரைக்கும் சிறப்பாக செய்கிறதுனால தான் உடலின் வெளி உறுப்புகள் மட்டுமில்லாமல் உள்ளுறுப்புகள், இயக்க மண்டலங்கள் அப்படின்னு ஒட்டுமொத்த உடல், உயிர், மன இயக்கத்தை சீராக்கும் விதத்தில் ஒரு சிறப்பான பயிற்சியாக அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பான எளிய முறை உடற்பயிற்சியை தொடர்ந்து செய்து நலம் பெறுவோம். வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்ரிய பயணம் அதற்கே. வேதாத்ரியம் வாயேஜ், வேதாத்ரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்ரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.